மதுரை அவனியாபுரத்தை தொடர்ந்து பாலமேட்டில் jallikattu போட்டியை தொடங்கி வைத்தார் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். சிறந்த மாடுபிடி வீரருக்கு முதல் பரிசாக காரும் காளைக்கு டிராக்டரும் பரிசாக வழங்க ஏற்பாடு. thiruvalluvar தினமான இன்று மக்களுக்கு உத்வேகமளிக்கும் படைப்புகளையும் சிந்தனைகளையும் கொண்ட பன்முக ஆளுமை திருவள்ளுவருக்கு மரியாதை செலுத்துகிறேன். தமிழ் கலாச்சாரத்தின் சிறந்த அம்சங்களுக்கு அவர் எடுத்துக்காட்டாக திகழ்ந்த திருவள்ளுவ பெருந்தகையின் சிறப்பான அறிவாற்றலை வெளிப்படுத்தும் திருக்குறளை நீங்கள் அனைவரும் படிக்க வேண்டும் என்று பிரதமர் மோடி பதிவு. ஈராயிரம் ஆண்டுகள் கடந்து இன்றளவும் நிலைத்து நிற்கும் இலக்கியமாய் உலக மாந்தர்க்கெல்லாம் பொதுவான உயரிய நற்கருத்துக்கள் கொண்ட திருக்குறளை படைத்திட்ட வள்ளுவ பெருந்தகையை போற்றுவோம். அறம், பொருள், இன்பம் என்ற முப்பாலையும் ஈரடியில் தந்து மூவா தமிழுக்கு பெருமை சேர்த்த ஐயன் வள்ளுவர் சொன்ன அறநெறி வழியில் நம் வாழ்வு அமையட்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிவு. தமிழகத்தில் நடைபெறவுள்ள இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் தேர்தல் பிரச்சாரப் பணிகளை மேற்கொள்ள பத்து பேர் கொண்ட குழுவை அமைத்து தவெக தலைவர் vijay அறிவிப்பு. மகாராஷ்டிராவில் மும்பை உட்பட இருபத்தி ஒன்பது மாநகராட்சிகளுக்கு நடத்தப்பட்ட தேர்தல். வாக்கு எண்ணும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் பாஜக தலைமையிலான கூட்டணி முன்னிலை.